இதுல உங்க புருவம் எந்த டைப்னு சொல்லுங்க, உங்களோட உண்மையான குணத்தை சொல்றோம். ஒருத்தவங்க முக அழகை மேம்படுத்தி காட்டுறதுல புருவங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு. என்னதான் புருவம் சின்னதா இருந்தாலும் அதை வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து அதை வேறுபடுத்தி காட்டும். இந்த புருவங்கள் முகத்துல பெருசா தெரியலன்னா கூட ஒருத்தவங்களுடைய ஆண்மை பண்பை பத்தி தெரிய வைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்கும் நம்ம முக வடிவம், சுண்டு விரல், பெருள் விரல், இதோடைய அளவு, இது வந்து குணாதிசயத்தை பத்தி என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்தோம். புருவங்கள் ஒரு நபரை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அடர்த்தியான புருவங்கள். உங்களுடைய புருவங்கள் ரொம்ப அடர்த்தியா இருந்தா நீங்க சுதந்திரமா நம்பிக்கையோட இருப்பீங்க. வாழ்க்கைய முழுமையா வாழ்வீங்க. முடிவுகள்ல உறுதியா இருப்பீங்க. உணர்ச்சிகளை காட்டிலும் உண்மையுடைய அடிப்படையில முடிவுகள் எடுப்பீங்க. உங்க சிந்தனைக்கு ஏத்த மாதிரியான விஷயங்கள் சாதகமா இல்லாதப்போ விரக்தி அடையலாம். மெல்லிய புருவங்கள். உங்க புருவங்கள் வந்து மெல்லிதா இருந்தது அப்படின்னா நீங்க நம்பிக்கையின்மை, உறுதியற்ற தன்மையோட இருப்பீங்க. ஒரு முடிவை எடுக்க முடியாம சிரமப்படுவீங்க. அளவுக்கு அதிகமா சிந்திப்பீங்க. மத்தவங்க சின்ன வார்த்தை கடினமா பேசினாலும் வருத்தப்படுவீங்க. உங்களை சுத்தி இருக்கவங்க எப்பவுமே உங்களுக்கு ஆறுதலா இருக்கணும், உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. வளைந்த புருவங்கள். உங்க புருவங்கள் நல்லா வளைஞ்சிருந்ததுன்னா நீங்க லட்சியவாதிகள், தலைமைத்துவ குணம் கொண்டிருப்பீங்க. எல்லாருடைய கவனத்தையும் இருப்பீங்க. வசீகரிக்கக்கூடிய ஆளுமையை கொண்டிருப்பீங்க. இருந்தாலும் நீங்க சென்சிட்டிவான நபர். மத்தவங்க கிட்ட சகஜமா பழக நேரம் எடுக்கும். ஒரு சூழ்நிலை வசதியா இருந்தா மட்டுமே உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் தெரியப்படுத்துவீங்க. நேரான புருவம். நேரான புருவம் இருந்தா பகுத்தறிவு கொண்டவங்களா இருப்பீங்க. உணர்ச்சியை விட உண்மையை நம்புவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தொழில் வாழ்க்கையும் சரியா பிரிச்சு சமநிலையில பராமரிக்கிறதுல வல்லவங்க. நல்ல திறமையானவங்க, பலவிதமான திறமைகளை கொண்டவங்க. ஆனா நிறைய பிடிவாதமா இருப்பீங்க. இடைவெளி இல்லாத புருவங்கள். உங்க புருவங்கள் ரெண்டுமே ஒன்றிணைந்து இருந்தா நீங்க எதுலையுமே தனித்துவமா இருக்கிறதோடு படைப்பாற்றல் அதிகமா கொண்டிருப்பீங்க. தெளிவான கற்பனை வளம் இருக்கும். தவறு செய்யறவங்களை அவ்வளவு ஈஸியா மன்னிக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்த நல்ல பகுப்பாய்வு செய்து முடிவுகளை திறம்பட எடுப்பீங்க. திட்டமிட்டு எதுவுமே செய்வீங்க. இடைவெளி கொண்ட புருவங்கள். உங்க புருவங்களுக்கு இடையில இடைவெளி இருந்தா நீங்க அன்பானவங்க, அக்கறை கொண்டவங்க, எதையுமே நேரடியா சொல்லக்கூடியவங்க, ரொம்ப சென்சிட்டிவானவங்க, அதிகமா கோவப்படுவீங்க. இருந்தாலும் சொல்றதை காது கொடுத்து கேட்பீங்க. நம்பிக்கையான நபர். இதனால நிறைய பேர் உங்ககிட்ட தங்களுடைய ரகசியமான விஷயங்களை ஷேர் பண்ணிப்பாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.